செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
நெருங்கிய அமலாக்கத்துறை அதிரடியாக கைதாக போகும் திமுக பெரும்புள்ளிகள். ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்ததாக அமலாக்கத்துறை அறிக்கை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறது. அது வெளியான பிறகு அண்ணாமலை அவர்கள் அதிரடியாக ஒரு வீடியோ வெளியிட்டு எல்லோரையும் அழைத்திருக்கின்றார். அண்ணாமலை அழைப்பு எதற்காக? ஆயிரம் கோடி ரூபாய் மட்டுமே ஊழல் நடந்திருக்கிறதா? இந்த ஊழல் மூலமாக யார் சிக்க போறாங்க அப்படின்ற எல்லா விவரத்தையும் இந்த வீடியோ நம்ம புட்டு புட்டு வைக்க போறோங்க. வெறுமனே அமலாக்கத்துறையானது ஆயிரம் கோடி ரூபாய் மட்டும்தான் முறைகேடு நடந்திருப்பதாக மட்டும் சொல்லவில்லை, இன்னும் அதிகமாக நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. நாங்க இந்த ஊழல்ல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க இடத்துல சம்மன் அனுப்பி விசாரிக்க போறோம். அப்படி விசாரிக்கின்ற போதுதான் கூடுதலான ஊழல் நடந்திருப்பதற்கான ஆதாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வெறுமனே ஆயிரம் கோடி மட்டுமல்ல, இது முடிவல்ல, இது தொடக்கம் என்று அமலாக்கத்துறையானது அதிர்ச்சியை கிளப்பி இருக்கிறது. உண்மையாகவே வந்து ஆயிரம் கோடியை தாண்டி அதிகமா ஊழல் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இயல்பா நீங்களே சிந்தித்து பாருங்களேன். டாஸ்மாக் கடையில ஒரு நாளைக்கு எவ்வளவு பாட்டில் விற்குது? தமிழகம் முழுவதும் எவ்வளவு பாட்டில் விற்கும்? சோ ஏகப்பட்ட பாட்டில் விற்கின்ற போது வெறுமனே ஆயிரம் கோடி ரூபாய் மட்டும்தான் ஊழல் நடந்திருக்கும் அப்படின்னு எப்படி நம்ம நம்புறது? அது மட்டும் கிடையாது, நம்முடைய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னாரு, ஒரே வருஷத்துல முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டாங்கப்பா, அதை எப்படிப்பா நல்ல பணமா மாத்துறது அப்படின்னார். அப்ப அந்த முப்பதாயிரம் கோடி எங்கிருந்து வந்தது? எது டாஸ்மாகில் இருந்து வந்ததுதான் அப்படின்னு அமலாக்கத்துறையானது அம்பலப்படுத்தியிருக்கிறதா. அது மட்டும் கிடையாது, திமுக அரசாங்கம் வந்த பிறகு டாஸ்மாக் நிறுவனத்துல ஆயிரம் கோடி அல்ல, அதற்கு மேலான கோடிகள் ஊழல் நடந்திருக்கும் சொல்லிவிட்டு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய சிஐடியு தொழிற்சங்கமானது அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அவங்களும் இந்த டாஸ்மாக் நிறுவனத்துல எவ்வளவு ஊழல் நடந்திருக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு புள்ளி விவரங்களை விட்டுருக்காங்க. அவங்கள்தே வந்து ஒரு லட்சம் கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொழிற்சங்கமே வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு வச்சது. அதனால வெறுமனே வந்து ஆயிரம் கோடி மட்டும் ஊழல் நடந்திருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு தான் எல்லாருடைய எண்ணமா இருக்கிறது. இப்ப நாம என்ன பார்க்க போறோம் கேட்டீங்கன்னா, இந்த ஊழல் எப்படி நடந்திருக்குது அப்படின்னு கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். முதல்ல ஒப்பந்தத்துல, ரெண்டாவது கொள்முதல, மூன்றாவது வாகன ஒப்பந்தம், நான்காவது வந்து விற்பனை, ஐந்தாவது பணியிட மாற்றம், ஆறாவது அரசியல்வாதிகளுக்கு கைமாறின அதிக விலை, பார் டெண்டர் விட்ட முறைகேடு, அதுலயும் லைசன்ஸ் வாங்கினது பல, லைசன்ஸ் வாங்காதது பல, அதோட எந்தவித டைமும் இல்லாம இருபத்தி நான்கு மணி நேரம் பார் செயல்படுவது, அதுலயும் திமுகவுக்கு நெருக்கமா இருக்கிறவங்களுக்கு மட்டுமே வந்து பார் செயல்பட அனுமதி அளிப்பது, அதுலயும் ஒரு ரெண்டு மாசம் அரசாங்கத்துக்கு பார் நடத்துறோம் அப்படின்னு கணக்காட்டிட்டு பிறகு அந்த பாரை மூடிட்டோம் என்று சொல்லிவிட்டு ஒட்டுமொத்தமாக பாரானது தொடர்ச்சியாக அங்கதான் நடக்கும், அதில் வருகின்ற வருமானம் என்று ஒட்டுமொத்தமாக பார் டெண்டர் முறைகேடில் இருந்து, பார் நடப்பதில் இருந்து, அந்த பார்ல போலியான மதுக்களை விற்பதில் இருந்து, பாக்கெட் சாராயம் விற்பதில் இருந்து, உணவுப் பொருட்கள் விலை அதிகமாக இரண்டு மடங்காக வைத்து விற்பதில் இருந்து ஒட்டுமொத்தமாக பார்லையும் வந்து கொள்ளடிச்சிருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட முறையில இந்த ஊழல் நடந்திருக்குது. ஒவ்வொன்னா விரிவாக விளக்குவதற்கு முன்பாக அண்ணாமலை அவர்கள் வீடியோ வெளியிட்டார்னு சொன்னோம் இல்லையா, அதை கேட்டு வந்துருங்க, அதுதான் முக்கியமானது.
அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்களுடைய செய்தி குறிப்பை நாம் எல்லாரும் பார்த்தோம். குறிப்பாக டாஸ்மார்க் நிறுவனம், அதற்கு சாராயம் கொடுக்கக்கூடிய சாராய ஆலைகள், பாட்டிலிங் நிறுவனம் எல்லாம் இணைந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் செய்திருக்கின்றார்கள். அந்த பணம் எல்லாம் அரசியல் லாபத்திற்காக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போயிருப்பதை நாம படிக்கிறோம், பார்க்கிறோம், கேட்டோம். அன்பு சொந்தங்களே, நம்ம கடந்த பத்து நாட்களாகவே திமுக எதற்காக பல பிரச்சனைகளை எடுத்தாங்க, இன்னைக்கு எதற்காக ரூபாய் நோட்டு பிரச்சனை எடுத்தாங்க, எல்லாமே தெள்ள தெளிவா தெரியும். இந்த பிரச்சனையிலிருந்து திசை திருப்புவதற்காக ஒரு டெல்லியில சத்தீஸ்கர்ல நடந்த லிக்கர் ஊழலை விட சென்னை தமிழகத்தில் நடந்திருக்கக்கூடிய டாஸ்மார்க் ஊழல் மிகப்பெரிய அளவு. செந்தில் பாலாஜி அமைச்சர் கைது செய்யப்பட்ட பொழுது என்ன நடந்துச்சுன்னு யோசிச்சு பாருங்க. நள்ளிரவுல முதலமைச்சர், நள்ளிரவுல துணை முதலமைச்சர் போய் பார்த்து கூடவே இருந்து சொகுசாக அரசு மருத்துவமனையிலிருந்து தனியார் மருத்துவமனை கூட்டிட்டு போய் சொகுசாக வைத்துக் கொள்ளணும். அதன் பிறகு அரசே போராடுறாங்க விடுவிக்கணும். அதை தாண்டியும் ஒரு ஆண்டு காலம் சிறையிலிருந்து வந்த பிறகு அமைச்சர் பதவி அப்படியே பாதுகாத்து செந்தில் பாலாஜிக்கு அப்படியே கொடுக்கறாங்க. அதிலிருந்தே நமக்கு தெரியும் இந்த சாராயத்துறை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியம்ங்கிறது நமக்கு தெரியும். இன்னைக்கு இந்த இடி இன்வெஸ்டிகேஷன் அவங்க ரைடுக்கு பிறகு நமக்கு தெரிய வந்திருப்பது என்னன்னா, தமிழ்நாட்டுல பல இடத்துல லஞ்ச ஒழிப்புத்துறை அவங்க போடப்பட்ட எஃப்ஐஆர் அடிப்படையில இடி அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணிருக்கிறாங்க. ஒரு ஒரு குவார்டர் பாட்டிலுக்கு பத்து ரூபாயில இருந்து முப்பது ரூபா அதிகமா பணம் வாங்கியிருக்கிறாங்க. சாராய ஆலையிட்டிருந்து வரக்கூடிய டெண்டரை இவங்க பிக்ஸ் பண்ணி எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்து சாராய ஆலைகிட்ட இருந்து கான்ட்ராக்ட் இவங்களே கொடுக்கறாங்க. பாட்லிங் கம்பெனிகளோட சேர்ந்து போலி ரசீதுகளை போடுறாங்க. இதையெல்லாம் மொத்தமாக வைத்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல கணக்கில் வராத பணத்தை ஜெனரேட் பண்ணி திராவிட முன்னேற்ற கழகம் அந்த பணத்தை எடுத்து அதை வைத்து தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. சோ சுத்தமா சொல்ல வேண்டும் என்றால் ஏழை மக்களுடைய தாலியை பறித்து அவங்க வயிற்றுல அடிச்சு திமுகவினுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. பத்து ரூபா முப்பது முப்பது ரூபா ஒரு குவார்டர் பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா பணத்தை வாங்கித்தான் இந்த அரசு இன்னைக்கு ஸ்தம்பித்துக் கொண்டிருக்கிறாங்க, ஆட்சியில் இருக்கிறாங்க. இதை தட்டி கேட்க வேண்டிய கடமை ஒரு ஒரு சாமானியுடைய கடமை இல்லைங்களா? நம்முடைய கடமை இல்லைங்களா? நம்ம எல்லோரும் தட்டி கேட்கணும். நம்முடைய தமிழகத்தை பால்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, சின்னாபின்னப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ஒரு சாராய அமைச்சர், முதலமைச்சர், துணை முதலமைச்சர் கூட்டுச்சதியாக வைத்து டாஸ்மாக்கை வச்சு வரக்கூடிய பணத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அதை நம்பிதான் இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலும் டாஸ்மார்க் நம்பிதான் இருக்கு. இதையெல்லாம் நாம் தட்டி கேட்கணும். தமிழ்நாட்டை காப்பாத்தணுங்க, மதுவினுடைய கோரப்பிடியிலிருந்து காப்பாத்தணும், லஞ்சத்து பிடியிலிருந்து காப்பாத்தணும். அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி உங்களை நாங்கள் அழைக்கிறோம். பொதுமக்களை, அன்பு சொந்தங்களை, சகோதர சகோதரிகளை, பெரியோர்களை, தாய்மார்களை, வர்ற திங்கக்கிழமை அன்னைக்கு பதினேழாம் தேதி காலையில பதினோரு மணிக்கு டாஸ்மார்க்கினுடைய தலைமை அலுவலகம் எக்மோர்ல தாளமுத்து நடராஜன் ரோட்ல இருக்கு, அதை முற்றுகை செய்யறோம். டாஸ்மாக்கை முற்றுகை செய்வது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக அந்த போராட்டத்திற்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு டாஸ்மார்க் கடையும் முற்றுகை செய்ய போறோம். அரசு பதில் சொல்லணும், தப்பு செஞ்சவங்க உள்ள போகணும். தமிழகத்தினுடைய சாராய அமைச்சர் செந்தில் பாலாஜி முதல்ல பதவியிலிருந்து வெளியே வரணும். அந்த பதவியில் இருப்பதற்கு எந்த விதமான அருகதை அவருக்கு இல்லை. தமிழகத்தினுடைய முதலமைச்சரே பதவி விலக வேண்டிய கேஸ் அது. ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் இந்த அளவுக்கு நடந்திருக்கு, இவ்வளவு கஷ்டப்பட்டு அவரை காப்பாத்தி இருக்காரு, உள்ள உட்கார வச்சிருக்காருன்னா தமிழகத்தினுடைய முதலமைச்சரே பதவி விலக வேண்டிய ஒரு சப்ஜெக்ட் இது. அதனால் அன்பு சொந்தங்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய போராட்டத்தில் நீங்கள் பங்கு பெற வேண்டும் என்று அன்போடு உங்களை அழைக்கிறோம். டாஸ்மார்க் தலைமை அலுவலகத்தை நம்ம திங்கட்கிழமை முற்றுகை பண்றதிலிருந்து தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய போராட்டத்தை எடுத்து தமிழக மக்களை மதுவினுடைய கோரப்பிடியிலிருந்து, டாஸ்மார்க் ஊழல்வாதிகள் பிடியிலிருந்து, சாராய அமைச்சனுடைய பிடியிலிருந்து, முதலமைச்சர் துணை முதலமைச்சனுடைய பிடியிலிருந்து, அறிவாலயத்தினுடைய பிடியிலிருந்து ஏழை சகோதர சகோதரிகளை வயிற்றில் அடிச்சு தாலி அறுத்து அதை வைத்து அரசியல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த கோர முகத்தை கிழிச்சு காட்டுற வரைக்கும் நம்முடைய போராட்டம் தொடரும். அதனால் உங்கள்கிட்ட என்னுடைய அன்பான வேண்டுகோள், எல்லாரும் பதினேழாம் தேதி இந்த போராட்டத்துல சென்னையில எக்மோர்ல பங்கேறுங்க. ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்தி தமிழகத்தை அந்த கோரப்பிடியிலிருந்து வெளியே கொண்டு வருவோம்.
அண்ணாமலை என்ன வீடியோ வெளியிட்டிருக்கிறார் விஷயமானது உங்களுக்கு புரியும், அது விளக்க தேவையில்லை. முதல்ல ஒப்பந்தத்தின் மூலமாக முறைகேடு. ஆனா டாஸ்மாக் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் ஒப்பந்தம் கொடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது லைசன்ஸ் இருக்கோ இல்லையோ, ஆனா மதுவை தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை வந்து அதிகாரிகளுக்கு நெருக்கமா இருக்காங்களா, அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமா இருக்காங்களா அப்படின்னு பார்த்து லைசன்ஸ் இருக்கோ இல்லையோ உடனடியாக ஒப்பந்தத்தை கொடுத்திருக்கிறாங்க. அதனால போலி மதுவை கூட டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலமாக வாங்கி டாஸ்மாக் கடையில வித்து காசு பார்த்திருக்காங்க. அப்படின்னா அந்த மது எந்த அளவுக்கு தரமா இருக்கும்? ஆனா ஒப்பந்தம் என்கின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக அட்ரஸ் இருக்கிறவன், அட்ரஸ் இல்லாதவன், பேன் கார்டு வச்சிருக்கவன், ஜிஎஸ்டி நம்பர் வச்சிருக்கிறவன் எதுவுமே கிடையாது. டாக்ஸ் கட்டியிருக்கானா இல்லையா, ஒரு மது தொழிற்சாலை வச்சிருக்கானே அவனை பற்றியான விவரம் ஏதாவது இருக்குதா? எதுவுமே கிடையாது. மொட்டையா ஒப்பந்தம் மட்டும்தான் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு இருக்கு. எவ்வளோடா கொள்முதல் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தா அந்த கொள்முதல் லிஸ்டும் தெரியல. மொத்தத்துல ஒப்பந்தம் விட்டதே ஒட்டுமொத்தமாக முறைகேடாக நடந்திருக்கிறாங்க. அதுலயும் கூடுதல் காசை பார்த்திருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் கொள்முதல், கொள்முதலை பொறுத்த வரைக்கும் உற்பத்தி ஆகின்ற பொழுதே வந்து ஒரு பாட்டில் மீது பத்து ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய் வரைக்கும் விலையை உயர்த்திட்டாங்க. அதற்கு பிறகு டாஸ்மாக் நிறுவனமானது கொள்முதல் பண்ணும். அப்படி கொள்முதல் பண்ணுகின்ற போது ஏற்கனவே பத்துல இருந்து முப்பது ரூபா வரைக்கும் விலை உயர்த்திட்டாங்க இல்லையா? அந்த பத்து ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் ஒரு பாட்டில் மேல உயர்த்ததுனால அந்த காசு எங்க போச்சு அப்படின்னு அமலாக்கத்துறையானது புட்டு புட்டு வச்சிருக்குது. அதே மாதிரி டாஸ்மாக் நிறுவனத்துக்கு வந்த பிறகு கடைகளுக்கு போய் இயல்பா எம்ஆர்பியை விட பத்து ரூபாய் கூடுதலா விற்கிறாங்க. அப்போ அந்த பத்து ரூபாய் எங்க இருக்குது? மொத்தத்துல நாற்பது ரூபாய் கொள்முதல் பண்ணி விற்கிறதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஆட்டையா போட்டிருக்கிறாங்க. அதான் நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஒரு நாளைக்கு கோடிக்கணக்கான பாட்டில் விற்குது. அப்ப கோடிக்கணக்கான பாட்டில் விற்கும் போது ஒரு பாட்டில்ல நாற்பது ரூபா அடிச்சாங்கன்னா எத்தனை கோடி போயிருக்கும். அதனால தான் சொல்றோம் ஆயிரம் கோடி மட்டுமே ஊழல் நடந்திருக்க வாய்ப்பில்லை. அப்புறம் கொள்முதல் பண்றாங்கல்ல, அது எப்படி கொள்முதல் பண்றாங்கன்னா, அட கம்பெனிக்காரங்களை இந்த டாஸ்மாக் கடைகளே கையில போட்டு வச்சுக்குது. எந்தெந்த கடைக்கு டாஸ்மாக் நிறுவனம் வந்து மது அனுப்பணுமோ அந்த நிறுவனம் அனுப்புறது கிடையாது, நேரா மது தொழிற்சாலையில இருந்து நேரா கடைகளுக்கே வந்துருது. அப்படி கடைகளுக்கு வந்ததுனால டாஸ்மாக் நிறுவனத்துக்கு வரியே போறது கிடையாதுங்க. இதுதான் மெகா ஊழல். அதனால டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய அதிபர்களுக்கும் டாஸ்மாக் கடைகளுக்கும் நேரடியா லிங்க போட்ட அதிகாரிகள் சிக்குகின்றார்கள். அது மட்டும் கிடையாது, பல இடங்கள்ல கடைகளை வாடகைக்கு எடுத்திருக்காங்க. அந்த வாடகை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட உச்சபட்சமாக இருக்குது. அதுலயும் ஆட்டையா போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, பல இடங்கள்ல கட்டிடங்கள் கட்டியிருக்காங்க டாஸ்மாக்குக்காக. அப்படி கட்டின கட்டிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ரேட்டை போட்டு கட்டியிருப்பதாக கணக்கு எழுதியிருக்காங்க. அதனால டாஸ்மாக் நிறுவனத்தை லாஸ்ல காட்டியிருக்காங்க. ஸோ எப்படியெல்லாம் கொள்ளடிக்க முடியுமோ அப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுரண்டி இருக்கிறாங்க டாஸ்மாக் நிறுவனத்தை. அதனால ஆலை அதிபர்களுக்கும் டாஸ்மாக் நிறுவனத்துக்கும் நேரடியான லிங்க் இருக்குது. ஆடா சரக்கை கொள்முதல் பண்ணா டாஸ்மாக் நிறுவனத்துக்கு போய் அங்கிருந்து கடைக்கு போகணும்னு பார்த்தா நேரடியாக கடைக்கு அனுப்பியிருக்காங்க. அதனால ஏகப்பட்ட லாஸ் தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு வந்திருக்கிறது. சரி, இவ்வளோ கொள்ளை நடக்குது இல்லையா? அப்படி கொள்ளை நடக்கின்ற பொழுது இன்னும் கொஞ்சம் கொள்ளையை ஊக்குவிக்கும் விதமாக இந்த அரசாங்க அதிகாரிகளும் சரி, அதே மாதிரி அரசியல்வாதிகளும் சரி, இந்த டாஸ்மாக் நிறுவனத்துல செலவுகள் அதிகங்க. என்னடா செலவு அதிகம்னா, அடா டாஸ்மாக்கு சரக்குகளை கொண்டு போய் இறப்பதற்கு வண்டிக்கு அதிகமாக காசு கொடுக்க வேண்டியதா இருக்குது. அதே மாதிரி டெய்லி பராமரிப்பு செலவு அதிகமாக இருக்குது. ஃப்ரிட்ஜு வாங்கின செலவு, அப்புறம் வென்டிலேட்டர் அடித்த செலவு, கேட்டு போட்ட செலவு அப்படின்னு சொல்லிவிட்டு ஒன்றுக்கு பத்தாக கணக்கு எழுதி அந்த கூடுதல் செலவினங்களை காட்டி டாஸ்மாக் நிறுவனத்தை ஒட்டு மொத்தமாக நாசம் பண்ணிட்டாங்களாம். இத்தனை ஆயிரம் கோடி அளவுக்கு பாட்டில் வித்த பிறகும் நஷ்டத்துல போகுதுன்னா இப்படிதான் ஓவரா கணக்கு எழுதியிருக்காங்களாம்.
அது மட்டும் கிடையாது, ஒரு இடத்துல விற்பனை சரியா இல்லைன்னு வச்சுங்களேன், ஐயா ஐயா இந்த இடத்துல ஒன்றும் கிடையாதுயா, கமிஷன்லாம் வரது இல்லையா, எங்கன்னா ஒரு நல்ல இடத்துல மாற்றி விடுங்க ஐயா அப்படின்னு சொல்லும் போது டாஸ்மாக் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுக்கு கட்டுக்கட்டா பணத்தை கொடுத்து அந்த பணத்தின் மூலமாக இடமாறுதல் அடைந்திருக்கின்றார்கள். ஸோ ஒரு இடத்துல இருந்து சரக்கை வேறு இடத்துக்கு எடுத்துக்கிட்டு போறதுக்கும் வாகன ஒப்பந்தமும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான முறையான ஆவணங்கள் இல்லாம வாகனங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அது கூட வேண்டப்பட்டவர்களுக்கு மட்டுமே கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு தெல்ல தெளிவாக தெரிகிறது. டாஸ்மாக் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்காக தான் கொண்டு வந்தாங்க. ஆனா டாஸ்மாக் நிறுவனத்திலே வந்து கள்ளச்சாராயம் விற்கப்பட்டிருக்கிறது. சரி, நேரடியா பாட்டில் உருவாக்குறாங்க பாரு, சரக்கு உருவாக்குறாங்கல்ல, பாட்டில் உருவாக்குறாங்களே, அந்த பாட்டிலை அடைப்பதற்கு சரக்கை தயாரிக்கக்கூடிய நிறுவனமானது பாட்டிலை வந்து வாங்கும். அப்படி வாங்குகின்ற போது அந்த பாட்டில் நிறுவனத்துடன் வந்து சரக்கு தயாரிக்கின்ற நிறுவனமானது கைகோர்த்துது. அப்படி கை கோர்க்கின்ற போது அங்க ஒரு ஊழல் நடக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, சாதாரணமாக சரக்கு அடைக்கக்கூடிய பாட்டில் இருக்கு இல்லையா, அந்த பாட்டில் விலை பத்து ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஆனா டாஸ்மாக் நிறுவனத்துக்கு அதிகமான விலை கொடுப்பதற்காக அந்த பாட்டில் விலையும் எக்கச்சக்கமா வச்சு வித்திருக்கிறாங்கோ. மொத்தத்துல ஊழல்னா ஊழல், அவ்வளோ ஊழல் நடந்திருக்கிறது. அதனாலதான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா முதல்ல ஒப்பந்தம் போடுறது, கொள்முதல் பண்றது, கடைகளுக்கு கொண்டு போய் சேர்ப்பது, விற்பனை, அதுக்கு பிறகு வாகனங்கள் ஒப்பந்தம், அதுக்கு பிறகு அதிகாரிகள் இடத்துல கைமாறிய காசு, அதிகாரிகள் இடமாற்றம் என்று சொல்லிவிட்டு அனைத்து தரப்பிலும் ஏகப்பட்ட ஊழல் நடந்திருக்கிறது. இதுல டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய சங்க தலைவர் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறில் இருந்தே வந்து இந்த ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்றார். ரெண்டாயிரத்தி பதினாறில் இருந்தே ஊழல் நடந்திருக்குது, ஓகே தான். ஆனா தமிழக அரசாங்கமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல புதிய ஆட்சி வந்தது இல்லையா, அப்படி வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்தே ஊழல் முறைகேடு நடந்திருக்குன்னா அது மீது நடவடிக்கை எடுத்துக்கணுமே, ஏன் நடவடிக்கை எடுக்கல? அப்போ யார இந்த மது தயாரிக்கின்ற தொழிற்சாலை நிறுவனங்களா இருந்தாலும் சரி, கொள்முதல் பண்ணுகின்ற நிறுவனமா இருந்தாலும் சரி, கொண்டு போய் அந்தந்த டாஸ்மாக் கடைகள்ல கொடுக்கின்ற லாரி சர்வீஸா இருந்தாலும் சரி, யாருக்கு கட்டிங் கொடுத்து அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே செய்த ஊழல் மீது நடவடிக்கை எடுக்காம தன்னை காப்பாத்திக்கிட்டாங்க? ஏதாவது விவரம் தெரியுமா? அதனால டாஸ்மாக்ல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கோடிகள் கைமாறி இருக்கிறது பல பேருக்கு அப்படின்னு சொல்லி இருப்பதனால இன்னைக்கு ஒரு ஆள் சிக்கினாருன்னா அவரை வச்சு வேற தோண்டி பிடிச்சு ஒட்டுமொத்த திமுக கூடாரத்தையும் உள்ள தள்ள போறோம் அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்லுது. ஏற்கனவே டெல்லி, சத்தீஸ்கர், அதுக்கப்புறம் தெலுங்கானாவில் வந்து பாத்தீங்கன்னா சந் சந்திரசேகர் ராவா, ஆமா, அவங்க மகள் கவிதா, இப்படி ஏகப்பட்ட பேரு மதுபான ஊழல்ல சிக்கிதான் ஆட்சியை இழந்தார்கள். அடுத்தது தமிழகமா அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் என்ன சொல்றார் ரகுபதி அவர்கள், டெல்லி போன்றோ சத்தீஸ்கர் போன்றோ தெலுங்கானா போன்றோ எங்கள்ல சட்டவிரோதமாக ஊழல் ஈடுபட்டாங்கன்னு சொல்லிவிட்டு பழிவாங்க நடவடிக்கையில பாஜக மட்டும் ஈடுபட்டால் துணிச்சலுடன் எதிர்கொண்டு அதை வெளியே வருவோம். இதெல்லாம் எங்களுக்கு ஜுஜுபி, என்னங்க நாங்க தப்பு பண்ணியிருந்தா தானே அப்படின்னு வந்து நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் வந்து சொல்லுகின்றார். ஆனா அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் மக்கள் புரட்சி ஏற்பட்டால் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். ஏன் தெரியுமா? வந்து குடிக்கிறவன் சாமானிய மனிதன், பெரிய பணக்காரனே கிடையாது. அந்த பணக்காரங்கிட்ட நீ கொள்ளடிச்சா கூட பரவாயில்ல, ஏதாவது ஒரு இடத்துல வரி கட்டாத விட்டுட்டான் கொள்ளடிச்சிட்ட அப்படின்னு சொல்லலாம். ஆனா சாமானிய மனிதனுடைய வயிற்றுல அடிச்சு ஏழை பாழை பெண்களுடைய தாலியை அறுத்து அதன் மூலமாக நீங்க ஒட்டுமொத்த பேரும் சுகமா வாழுறீங்க. அடுத்த முறை வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த சதி வேலை அரங்கேற்கிறீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்த மாதிரி கொடுத்து ஆயுள பறிக்கிறீங்கன்னா, ஆயிரம் ரூபாயை கொடுத்த மாதிரி கொடுத்து ஆயுள பறிக்கிறீங்கன்னா உங்களை எப்படி விட்டு வைக்கிறது? அதனால மக்கள் புரட்சி ஏற்படட்டும், ஆட்சி மாற்றம் வரட்டும், தமிழக மக்கள் காப்பாற்றப்படட்டும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அறைகோல் விட்டிருக்கின்றார். ஆனா புதிய தலைமுறையிலிருந்து, தந்தியிலிருந்து, பாலிமர்ல இருந்து, நியூஸ் செவன்ல இருந்து எல்லாரும் இந்த ஆயிரம் கோடி ஊழலை பற்றி பேசியிருக்காங்க. ஆனால் இத திமுக இலகுவாக கடந்து செல்லும். ஏன்னா ஊடகமும் அவங்க பக்கம் இருக்கிறது, கூட்டணி கட்சிகளும் அதிகமாக அவங்க பக்கம்தான் இருக்கிறது. ஆனா பேச வேண்டிய கட்சி அதிமுக அமைதியா இருக்கிறது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் இருந்தே ஊழல் நடந்திருப்பதனால அதுவும் அமைதியா இருக்கிறது. அதனால நிச்சயமாக பாஜக ஒரு ஆள் மட்டும் களத்துல இறங்கி பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. பாஜகவுக்கென்று வலிமையான கட்டமைப்பும் இல்லை, ஆட்களும் இல்லை. அண்ணாமலை மட்டும்தான் குரல் எழுப்புவார். அவர் குரலை எப்படி திசை திருப்ப வேண்டும் என்று திமுகவுக்கு நன்றாகவே தெரியும். அதனால நிச்சயமாக ஓரிரு நாள் கவனம் பெறும், அதற்கு பிறகு இது காணாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் இந்தியாவிலிருந்து ஒட்டுமொத்த ஊடகமும் வந்து ஏப்பா டெல்லி போன்று பழி வாங்க போறாங்களா அப்படின்னு கேள்விக்குறி எழுப்பி ஏதோ ஊழல் நடக்கல, ஆட்சியை பிடிப்பதற்காக பழி வாங்குது பாஜக அப்படின்னு இப்போது ஸ்டிக்கர் ஒட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால இந்த மாதிரியான திசை திருப்பதில் இருந்து பாஜக எப்படி வெற்றி பெற்று வெளியே வரப்போகுதுன்னு தெரியல சாமி, பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம பணத்தை சுரண்டி எவனோ கொழிக்கின்றான். அதனால நம்ம இதை பேசாம இருக்க முடியாது என்பதற்காகத்தான் இந்த ஆயிரம் கோடி மட்டும் கிடையாது, லட்சம் கோடிக்கு மேல கொள்ளை போயிருக்கிறது. அவையெல்லாம் நம்முடைய நல்வாழ்வுக்காக பயன்பட வேண்டிய காசுகள். ஆனா நாசமா எவனோடைய வயிற்றுக்கு போது. இதை நம்ம கண்டும் காணாம இருந்தோம்னா அடுத்தவன் இதே மாதிரி அடிக்க ஆரம்பிப்பான். அந்த தருணத்துல நாம விட்டுட்டு ஏமாந்து தான் நிக்கணும். அதிகாரங்கள் கொடுப்பதும் நாம தான், அந்த அதிகாரத்தின் மூலமாக ஆட்சி செய்வதற்கான பணத்தை கொடுப்பதும் நாம தான். ஆனா எல்லாம் கொடுத்த பிறகும் நம்மளை ஏமாத்தியும் சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்கள விட்டு வைக்கலாமா? யோசிங்க. நன்றி நண்பர்களே.